வணக்கம் நேயர்களே, தூக்கம் இல்லாமல் தவிக்கின்றீர்களா? தூக்கம் ஒரு பெரிய பிரச்சனையாக உங்களுக்கு இருக்கிறதா? நாளாந்தம் ஓடி ஓடி உழைக்கும் உங்களுக்கு தூக்கம் இல்லாமல் தவிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருந்தால் செலவு குறைவாக உங்களை தூக்கத்திற்கு நாங்கள் அழைத்துச் செல்கிறோம். இந்த தகவலூடாக வாருங்கள் பார்ப்போம். சமையலுக்கு பயன்படுத்தப்படுகின்ற மிக முக்கியமான ஒரு பொருள் பூண்டு. பருப்பாக இருக்கலாம், எந்த விதமான கறியாக இருக்கலாம், பூண்டு போட்டால் அதனுடைய மணம், அதனுடைய வாசனை, அதனுடைய தனித்துவமே வேறு இல்லையா? மூக்கை பிளக்கும் அளவிற்கு அந்த வாசனைகள் எங்களை சுற்றி கமழ்ந்து கொண்டிருக்கும். ஆனால் அதற்கு மட்டும்தான் அந்த பூண்டு பயன்படுத்தப்படும் என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. அது என்ன செய்கிறது என்று பார்ப்போம். உங்கள் படுக்கை அறையில் நீங்கள் ஓடி உழைத்து களைத்து தூங்குகின்ற பொழுது தூக்கம் இல்லாமல் நீங்கள் தவிப்பீர்களானால் பூண்டை எடுத்து உங்கள் தலையணைக்கு கீழே வைத்துவிட்டு படுத்து பாருங்கள். நீங்கள் எப்படியெல்லாம் தூங்குகிறீர்கள். எழும்ப நினைத்தாலும் எழும்ப முடியாத அளவிற்கு சிறப்பான தூக்கத்தை தருகிறது இந்த பூண்டு. அதற்கு காரணம் உங்கள் உடலில் இருக்கக்கூடிய தூக்கத்தை தூண்டக்கூடிய ஹார்மோனான மெலடோன் என்கின்ற இந்த ஹார்மோன் சுரப்பதற்கு இந்த பூண்டு மிக முக்கியமாக இருக்கிறது. இது இருக்கக்கூடிய விட்டமின் பி ஒன் சத்து வந்து எங்கள் ஹார்மோனை அதிகமாக சுரக்க வைக்கிறது. இதனால் தூக்கம் வருகிறது. அது மெலட்டோன் என்கின்ற இந்த ஹார்மோன். எனவே தூக்கம் என்பது எங்கள் எல்லோருக்கும் அடிப்படையாக கட்டாயமாக தேவை. இந்த பூண்டானது தூக்கத்தை மட்டும் தரவில்லை, உங்களுக்கு இருக்கக்கூடிய கொசு தொல்லை, ஈக்கள், பூச்சிகள், வேறு விஷ கிருமிகள் ஏதும் உங்கள் படுக்கை அறைகளுக்குள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் இந்த பூண்டின் மணம் அவற்றையெல்லாம் விலகியோட செய்யுமாம். எனவே கட்டாயமாக படுக்கை அறையில் தலையணைக்கு கீழ் ஒரு பூண்டை வையுங்கள். அந்த வாசனை வேறு எந்த விதமான தீய சக்திகளையும் உங்களுக்கிட்ட வருவதற்கு அனுமதிக்க மாட்டாது. ஆனால் என்னொன்றில் கவனமாக இருங்கள். நீங்கள் தூங்குகின்ற பொழுது செல்ல பிராணிகளை அருகில் வைத்து தூங்குபவர்களாக இருந்தால், உதாரணமாக மேலை நாட்டவர்கள் நாய் பூனைகளை தங்கள் மெத்தையிலேயே ஒன்றாக வைத்து தூங்குவார்கள். அவ்வாறானவர்கள் பூண்டை வைக்காதீர்கள். ஏனென்றால் செல்லப்பிராணிகள் பூண்டை உண்டால் அது விஷமாக மாறும். அதில் கவனமாக இருங்கள். மற்றபடி நீங்கள் பூண்டை வைத்தால் அது இன்னும் சிறப்பாக இருக்கும். அது மட்டுமில்லாமல் இந்த பூண்டினுடைய சிறப்பு உங்கள் தலைமுடியில் மிகவும் அடர்த்தியாக வளரவும், தலைமுடி கொட்டாமல், அதாவது கொட்டாமல் பார்ப்பதற்கும் வலிமையாக்குவதற்கும் இந்த பூண்டில் உள்ள கொலாஜின் என்கின்ற புரத சத்து மிகவும் உந்து சக்தியாக இருக்கிறது. இந்த கொலாஜின் சத்தினால் உங்கள் தலைமுடி இன்னும் இன்னும் இறுக்கமாகிறது, அடர்த்தியாக வளர்கிறது. அதற்காக நேரடியாக உங்கள் தலைமையில் பூண்டை நீங்கள் தேய்க்க தேவையில்லை, உணவில் சேர்த்து கொண்டால் போதும் என்கின்றார்கள் மருத்துவர்கள். நீங்கள் நேரடியாக பாலில் ஊற வைத்து பூண்டை சாப்பிடலாம் அல்லது வதக்கி சாப்பிடலாம் என்ற மாதிரி சொல்லுகின்றார்கள். எனவே நாங்கள் பூண்டை இவ்வளவு சிறப்பான விடயங்கள் பூண்டில் இருக்கிறதா என்று ஆச்சரியப்படும் அளவிற்கு சொல்லியிருக்கின்றோம். எனவே பூண்டினுடைய சிறப்பு இவ்வாறு தான். இதை சொல்லுகின்ற பொழுது இன்னொரு விடயம் ஞாபகப்படுது, இந்த கருவேப்பிலை. கருவேப்பிலை நாங்கள் கழித்து வைக்கின்ற ஒரு பொருளாகத்தான் பார்த்திருக்கிறோம். இதை எடுத்து மீண்டும் உள்ளே வைக்கின்ற நிலையை ஏற்படுத்தியது இந்த கோவிட் நைன்டீன்.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், கோவிட் நைன்டீன் வந்த பொழுது எங்களுக்கான ஆக்சிஜன் தேவை. ஆக்சிஜனை அதிகப்படியாக தருகின்ற உணவு வகைகளில் மிக முக்கியமானது இந்த கருவேப்பிலை. அதனால் தான் கருவேப்பிலையை நாங்கள் தேடி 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 பறித்து உணவில் சேர்த்து அதையும் உண்ட காலங்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது இருபத்தொன்று மறக்க மாட்டீர்கள். எனவே நாங்கள் கழித்து வைக்கின்ற ஒவ்வொன்றும் ஏதோ ஒரு காலகட்டத்தில் இயற்கையினால் மீண்டும் அதை எடுத்துக்கொள்ள வைக்கிறது என்பதுதான் உண்மை. அதே போலதான் இந்த பூண்டினுடைய சிறப்பையும் நாங்கள் பார்த்திருக்கிறோம். இந்த தகவலோடு நாங்கள் இணைந்திருந்தோம். டியூப் தமிழ் நேயர்களுக்காக தொடர்ந்து இது போன்ற தகவல்களுக்காக இணைந்திருங்கள் எங்களுடன். மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம் உறவுகளே.